ஸ்கேம் ஸ்கேம் இல்லாத இடம் எதுவுமே கிடையாது. அதுலயும் யூபிஐ ஸ்கேம்னு ஒன்று, அந்த ஸ்கேம் எப்படி நடக்குது, அதுல இருந்து நீங்க எப்படி தப்பிச்சுக்கலாம். எவ்ரி திங் is revolutionary அப்படின்னு பரிணாம வளர்ச்சின்னு சொல்லலாமா? லைட்டே இருக்காது, வீட்டுல போய் கொள்ளையடிச்சுட்டு போவாங்க. திருடு. அந்த திருட்டோட வளர்ச்சி எந்த அளவுக்கு போச்சுன்னு பாருங்க. யூபிஐல எந்த அளவுக்கு திருடிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு ஃபேக்கா ஒரு அப்ளிகேஷன் ஒன்று இருக்கு. யாரும் மெயினா மாஸ்க் யூஸ் பண்றாங்க. ஏதாவது ஒரு யாருக்கும் தெரியாம ஒரு விஷயத்த பண்ணணும். நம்ம பெரிய புட்டி கிடையாது. நம்ம எங்க ஒரு நாளைக்கு நம்ம கடைக்கு வர்றதே அஞ்சு பேர் பத்து பேர் வர்றான். ஒரு நாளைக்கு சுத்தமா கஸ்டமர் இல்லாம போடுறான். இந்த சாரீஸ் எல்லாம் பயங்கர ஃபேமஸா போயிட்டு இருக்கு. படையப்பா படம் ரீ ரிலீஸ் பண்ணாலும் பண்ணாங்க. அதுல விண்டேஜ் கலெக்ஷன் சொல்லிட்டு அது ரம்யா கிருஷ்ணன் உடுத்திட்டு வர சாரீஸை கலர் கலரா சாரீஸ் வருது. அந்த சாரீஸ் எல்லாம் போட்டு இப்ப அந்த சாரீஸ் எல்லாம் ட்ரெண்டிங்ல ஆக போதுங்களாம். ஏன்னா இப்ப குரூப் சாரீ சீசனுங்க. அந்த college function time, Pongal time and farewell party இந்த மாதிரி இருக்கிறனால நிறைய பல்க் ஐம்பது சாரி நூறு சாரி சாரீஸ் பர்ச்சேஸ் பண்றாங்க. சப்போஸ் நீங்க என் கடைக்கு வந்தீங்கன்னா எந்த பீஸும் இருக்காதுதான். இதே பார்சல் எனக்கு நாளைக்கு ஆஃப்டர்நூனுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா, ஈவினிங் மேல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா என் கடை எம்டிஆர். இப்பதான் குரூப்ல போடுற போட்டு நீ அமௌண்ட் போடுறதுக்குள்ள நான் மெசேஜ் பண்றேன், சோல்ட் அவுட்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன லெவல்ல ஆரம்பிச்ச மக்கள் நிறைய மக்கள் எனக்கு ஓரளவுக்கு சூப்பரா பெரிய. Thanks for வாட்சிங் and supporting Voice of Vanigan. நான் அமீர். மக்கள் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஏதோ இருக்கேன்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆயுஷ்க்கும் அப்படிதாங்க இருக்கும். தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை மாத்துங்க. செம்மையா சூப்பரா இருங்க. எனி டைம் எப்ப கேட்டாலும் கமெண்ட்ல போடுங்க, செம்மையா சூப்பரா இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்களேன்.
அதை சொல்லி பாருங்களேன்.
அஃப்கோர்ஸ் உங்களோட ஸ்டாண்டர்ட் அண்ட் லெவல் செம்மையா சூப்பரா இருக்கும். அண்ட் அப்பயும் நீங்க எனக்கு கமெண்ட்ல போடுவீங்க. ஸோ பாசிட்டிவ் எனர்ஜியோட அண்ட் பாசிட்டிவ் வைபோட எப்பயுமே இருங்க. அண்ட் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருங்க. நம்மளுக்கும் ஹெல்ப் நிறைய வரும். இது வந்து அனுபவபூர்வமான ஒரு பாடம் எனக்கு. அண்ட் அஃப்கோர்ஸ் எனக்கு கிடைக்கிற பாடம் எல்லாத்தையும் நான் வந்து எல்லாட்டையும் சொல்லிடுவேன், எப்படி எப்படி என்ன நடக்குது, என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ பி பாசிட்டிவ் அண்ட் அடுத்தவங்களுக்கு வந்து நம்மளால பிரயோஜனமா இருக்கணும் அப்படின்ற பட்சத்துல நம்மளே வேணாம்னு சொன்னாலும் அவங்க மூலியமா நிறைய பிரயோஜனங்கள் நம்மளுக்கும் சேர்ந்து வரும். என்ன பேச போறோம்?
இந்த வீடியோல
ஸ்கேம் ஸ்கேம் இல்லாத இடம் எதுவுமே கிடையாது. அதுலயும் யூபிஐ ஸ்கேம்னு ஒன்று இருக்கு பாருங்க. டெக்னாலஜி வந்துச்சா, அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணியே நம்மள ஸ்கேம் பண்றானுங்க நிறைய. ஸோ ஒரு சில ஸ்கேம் வந்து நான் நிறைய கேள்விப்பட்ட ஒரு சில வி- ஒரு சில முக்கியமான விஷயங்கள், அந்த ஸ்கேம் எப்படி நடக்குது, அதுல இருந்து நீங்க எப்படி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நான் சொல்றேன். தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர்.
அதுக்கு முன்னாடி ஒரு விஷயங்க, அதாவது நம்ம கூடவே இருக்கிற ஒருத்தர் வந்து அவருக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் அந்த குறை வந்து நம்மளுக்கு தெரியவே தெரியாது தெரியுமா? உங்களை நிறைய பேர் யோசிச்சு பாருங்க. உங்க கூட இருக்க நண்பர்கள் இல்ல உங்களோட குடும்ப உறு- உறுப்பினர் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பிசிக்கலி சேலஞ்சா இருக்கிறாங்க அப்படின்னே பேசி பழகி அவங்க கூடயே தெரியும்.
உங்களாங்கன்னா
ஆனா அவங்களுக்கு இருக்கிற அந்த குறை தெரியும். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், அவன் வந்து பிசிக்கலி சேலஞ்சு தான். அவன் என் கூட தான் திரும்ப நான் காலேஜ் படிக்கிற ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்கும் அவன் என்னோட ஃப்ரெண்ட். அவன் ஆக்சுவலா கோயம்புத்தூர்ல இருக்காரு அவரு. ஆஹ் அவன் கூட இருக்கிறப்ப எனக்கு அவனோட குறையே தெரியாது. யாராவது ஒருத்தர் அவனுக்கு இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றப்பதான் நான் யோசிப்பேன், ஓ, ஆமா அவனுக்கு இப்படி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிப்போம். ஸோ நம்ம அப்படி சேர்ந்து பழகுறப்ப அந்த குறைகள் இருக்காது. இந்த விஷயத்த நான் இப்ப ஏன் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்ல நம்ம கோவை மக்கள் உங்க ஊர்ல ஆக்சுவலா டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் ஆஃப் டிசம்பர் இந்த வருஷம் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் சண்டே அன்னைக்கு para sitting volleyball championship two thousand twenty five நடத்துறாங்க. ஸோ அது ஸ்டேட் லெவல் காம்படிஷனுங்க. ஸ்டேட் லெவல்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமா அதை நடத்திட்டு இருக்காங்க போல. எனக்கே அது அந்த அளவுக்கு தெரியாது. அஃப்கோர்ஸ் அந்த மக்கள் பயங்கர ஸ்ட்ராங்கா இருப்பாங்க தெரியும் இல்லையா? அதாவது நம்மள கூட அந்த துணைக்கு யாரும் இல்லை, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண யாரும் இல்லை, நம்மளே தான் கையோண்டி எந்திரிக்கணும் அப்படின்ற பட்சத்துல நம்ம எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்போம். ஸோ அந்த ஸ்ட்ராங் வந்து அவங்ககிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஸோ அந்த மக்கள் வந்து வாலிபால் கண்டக்ட் பண்றாங்க, ஸ்டேட் லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்க. வென்யூ நெஹ்ரு ஸ்டேடியம், கோயம்புத்தூர்ல இருக்க நெஹ்ரு ஸ்டேடியம்ல அந்த பேஸ்கெட் பால் ஸ்டேடியம்ல வந்து அது கண்டக்ட் பண்றாங்க. அண்ட் அது ஒரு பெரிய லெவல்ல பண்றாங்க. எனக்கு நான் கண்டிப்பா நேரா போய் பார்க்கணும்னு ஆசை தான். என்னால முடிஞ்சால் நான் கண்டிப்பா அங்க போய் பார்ப்பேன். வாலிபால்ல அஃப்கோர்ஸ் எனக்கு இன்ட்ரெஸ்ட் தான். வாலிபால் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் சொல்ல முடியாது. அது அந்த மக்கள் விளையாடுறத பார்க்கணும்னு சொல்லிட்டு இன்னும் சூப்பரா இருக்கும். ஏன்னா அவங்களோட இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அவங்க எப்படி பண்றாங்க, என்ன மாதிரி பண்றாங்க, அவங்களோட மன உறுதி. அஃப்கோர்ஸ் எந்த ஒரு கேமுமே உங்களுக்கு பிசிக்கல் இதை வச்சுன்னு கிடையாது இல்லையா? உங்களோட மன உறுதி தானே நீங்க அவங்கள வின் பண்ற அளவுக்கு அழைச்சிட்டு போறது. ஸோ அந்த கோயம்புத்தூர்ல அந்த அசோசியேஷன்லேயே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பேர் வந்து இந்தியன் லெவல்ல போயிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் கூட கேள்விப்பட்டேன். ஸோ நம்ம மக்களே இந்த சண்டே கோயம்புத்தூர்ல இருக்க மக்களா இருந்தாலும் சரி, பக்கத்துல இருக்க மக்களா இருந்தாலும் சரி, இல்ல வேற ஊர்ல நீங்க என்ன மக்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட பிரசன்ஸ் அங்க கொடுத்து அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்க, அவங்களை அப்ரிஷியேட் பண்ணுங்க. அதன் மூலியமா அவங்களுக்கு நிறைய ஏதாவது ஸ்பான்சர்ஸ் எதுவும் கிடைக்கலாம் இல்லையா? ஏன்னா ஸ்பான்சர்ஸ் இல்லாமலே நிறைய பிளேஸ் வந்து பின்னாடி போயிடுறாங்க. அந்த மக்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு குட்டியா கூட ஏதாவது சப்போர்ட் பண்ணலாம் இல்லையா? பண்ணுவோம் மக்களே. நம்ம வீடியோக்குள்ள போலாம் வாங்க. எவ்ரி திங் is revolutionary அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு விஷயம், ஒரு கருத்துன்றது ஆயுசுக்கும் ஆண்டுக்கும் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அந்த ஒரு விஷயம் எப்பயுமே இருக்கும். விஷயம் இருந்துச்சு, இருக்கு, இன்னும் இருக்கும் ஃபியூச்சர்ல. அதாவது புடவைன்ற ஒரு விஷயம் இப்பேன்னு கிடையாது, அது ஆதி காலத்திலேயே வந்துச்சு. ஆனா ஆதி காலத்துல அது என்ன ஸ்டைல்ல வந்திருந்தது? ஒரு உடம்ப மறைக்கிறதுக்கு ஒரு துணி இருந்தா போதும்னு சொல்லிட்டு அப்படின்னு பேசிக்கா ஆரம்பிச்சது துணி தான். அந்த துணி தான். சோ அந்த துணி இன்னைக்கும் இருக்கு, இன்னைக்கும் இருக்கு. அதனோட பரிணாம வளர்ச்சின்னு சொல்லலாமா? சோ பேசிக்கா இது சேலை தான். கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுக்கு முன்னாடி கூட சேலைன்னு சொல்ற ஒரு விஷயம் இருந்திருக்கும், அது இப்பயும் இருக்கு. ஆனால் எவ்ரி திங் is revolutionary. இந்த காலத்துல இந்த காலத்துக்கு தக்கன ஸ்டைலா ஃபேஷனா அப்படி நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் இதே விஷயம் இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் இருக்கும். ஏதாவது ஒரு மாறுதலோட கண்டிப்பா இது இருந்துட்டே இருக்கும். அது மாதிரிதாங்க திருட்டுன்னு சொல்றது. திருட்டுன்றது இதுக்கு முன்னாடி இருந்தது. ஆதி காலத்துல வந்து வீடு வீடுக்கு போய் லைட்டே இருக்காது, வீட்டுல போய் கொள்ளையடிச்சிட்டு போவாங்க, திருடிட்டு போவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். அது அடுத்து பிட் பாக்கெட்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்துச்சு. பஸ்ல போனோம் வந்தா கூட காசு அடிச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. அடுத்து இப்ப டெக்னாலஜி மாறிடுச்சு. சரி, ஓகே, டெக்னாலஜி மாறிடுச்சு, நம்ம கையில credit card, okay credit card கூட இன்னைக்கு எதுவும் தொலைஞ்சு போச்சுன்னா அதை யாராவது எடுத்து ஸ்வைப் பண்ணிடுவாங்க. அது கூட கிடையாது, நம்ம போன்ல தான் யூபிஐ தான், நம்ம கையில காசு இருக்கும்.
தான் இல்ல நம்ம.
ஸோ நம்ம வந்து சேஃப்டியா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா இல்ல. இது நான் உங்களுக்கு சொல்லித்தான் தெரியணுன்றது இல்ல, கண்டிப்பா உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்த திருட்டோட வளர்ச்சி எந்த அளவுக்கு போச்சுன்னு பாருங்க. திருட்டுன்ற ஒரு விஷயம் ஆதி காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் இருக்குது, இன்னும் ஃபியூச்சர்ல இருக்கும். யாருனாலும் இதை மாற்றவே முடியாது, கண்டிப்பா அது இருக்கும். அந்த திருட்டோட இந்த காலத்து பரிமா பரிணாம வளர்ச்சின்னு சொல்றது யூபிஐல எந்த அளவுக்கு திருடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நானே ஒரு வீடியோ பார்த்தேன். போன் பே அப்ளிகேஷன் மாதிரியே இன்னொரு ஃபேக்கா ஒரு அப்ளிகேஷன் ஒன்னு ரெடி பண்றாங்க. ரெடி பண்ணி உங்க போன்ல அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு, இப்ப நம்ம கடையில யாராவது ஒருத்தர் பர்ச்சேஸ் பண்ண வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட போன் பேல இருந்து நம்மளோட கியூஆர் ஸ்கேன் பண்ணோம்னா ஸ்கேன் ஆகும். அந்த இது போட்டு முடிச்ச உடனே அவங்க போன்ல ஒரு சவுண்ட் வரும் பாருங்களேன், அந்த சவுண்டோடய வரும். அண்ட் ரிசிப்ட் உங்க பேர்ல நம்ம என்ன கடை நேம்ல வச்சிருக்கோமோ ஸ்கேனர்ல அதே பேர்லயே பக்காவா காமிக்கும். ஆனா அது பயங்கரமான ஒரு திருட்டு. ஆக்சுவலா அந்த அப்ளிகேஷன் நீங்களும் இன்ஸ்டால் பண்ணலாம், நானும் இன்ஸ்டால் பண்ணலாம். இன்ஸ்டால் பண்ணிட்டு நம்ம பேலன்ஸை செக் பண்ணி பாக்குற மாதிரி பார்த்தோம்னா கூட அதுல ஃபேக்கா ஒரு பேலன்ஸ் காமிக்கும். நம்மளுக்கு அந்த பேங்க் பேங்க்ல அக்கௌண்ட்டே இருக்காது, ஏதாவது ஒரு பேங்க் போற பேரை போட்டுரும். அந்த பேங்க் நம்ம ஓப்பன் பண்ணி பேலன்ஸ் செக் பண்ணி பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பாஸ்வேர்டை நம்ம போட்டு உள்ள போனோம்னா, பாஸ்வேர்டு ஏதாவது ஒரு பாஸ்வேர்டு தான் போட்டு உள்ள போய் செக் பண்ணி பார்த்தோம்னா நம்ம பேலன்ஸ்ல ஃபர்ஸ்ட் பாக்குறப்ப ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்காப்ல இருக்கும், செகண்ட் செக் பண்றப்ப லட்சத்துல இருக்காப்ல இருக்கும், அடுத்து அப்படி அப்படியே ஃபிளக்சுவேட் ஆயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு மக்களே. இன்கேஸ் நம்ம கடைக்கு யாரும் வந்தாங்க, ஏற்கனவே நிறைய திருட்டு பசங்க இருக்கானுங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா மேக்கப் போட வருவானுங்க, கேப் போட்டு வந்துருவான், மாஸ்க் போட்டு வருவான். மாஸ்கே இல்லாத இந்த காலத்துல இப்ப மாஸ்கே யாரும் போடாத இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல யாரும் மெயினா மாஸ்க் யூஸ் பண்றாங்க. ஏதாவது ஒரு யாருக்கும் தெரியாம ஒரு விஷயத்த பண்ணணும், மறைச்சு நம்ம பண்ணணும்னு சொல்ற ஆளுங்க தான் இன்னைக்கு முக்கால்வாசி மாஸ்க் போட்டு சுத்தி தர்றாங்க. ஸோ என் கடைக்கு வந்தவனுமே கூட ஒருத்தன் என்ன பண்ணான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாஸ்க் போட்டுட்டு வர்றான், கேப் போட்டிருக்கான். ஆனா அப்போ வந்து கொரோனா முடிச்சு ஓரளவுக்கு நார்மலா இருந்த டைம் தான் போட்டுட்டு வர்றான். வந்துட்டு கூட்டம் பயங்கரமா இருக்கு என் கடையில. அந்த சுச்சுவேஷன்ல வந்து குழப்பறான். அது என்ன தெரியுமா வாங்க வருவான், ஐநூறு ரூபா நோட்டை கொண்டு வருவான், ஐம்பது ரூபாய்க்குள்ள ஏதாவது வாங்குவான், இருபது ரூபா ஐம்பது ரூபாய்க்குள்ள ஏதாவது வாங்குவான். நம்ம என்ன சட்னு வாங்கிடுவோம், வாங்கிட்டு வாங்கி முடிச்சதுக்கப்புறம் பார்ப்போம், இல்ல சில்லறை இல்ல எனக்கு மாத்திடுவா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு குளறுபடி பண்ணி கடைசியில என்ன பண்ணிடுவோம், அவன் கையில நம்ம காசை கொடுத்துருவோம், சில்லறை மாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில நான் கொடுத்துட்டாங்க.
சில்லற
ஆனா கொடுத்ததுக்கு அப்புறம் அங்க அங்கேயே நிக்கிறான். இல்ல சார் சில்லறை நான் எங்க போய் வாங்குறது, பாருங்க சார், இது பண்ணுங்க சார். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் என்ன பேசியே டைவர்ட் பண்றான். அந்த கூட்டம் இருக்க அந்த டைமிங்கை யூஸ் பண்ணிக்கிறான். சோ அந்த டைமிங் யூஸ் பண்ணி அந்த பாக்கெட்ல அவன் வச்சிடறான். நான் சிசிடிவி கேமரா போட்டு செக் பண்ணதுக்கு அப்புறம் இதெல்லாம் எனக்கு தெரியுது. ஆனா போட்டு பிரயோஜனம் இல்லை, எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு போயிட்டான், யார்கிட்ட போயிட்டு என்ன பண்ண முடியும். பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியில வந்து சரி சார் சில்லறை கொடுங்க சார் அப்படின்றான். நம்ம இருக்க அவசரத்துல பாக்குறோம், நம்ம கல்லாலையும் பாக்குறோம்னா நிறைய பேர் வந்துட்டு போனோம்னா நிறைய இடத்துல வந்து நம்ம அஃப்கோர்ஸ் ஒரு சில டயத்துல கூட்டமா இருக்க டயத்துல எவ்வளவு வாங்கி போட்டிருக்கோம் எவ்வளவு வச்சிருக்கோம் தெரியாம எடுத்து மறுபடியும் என்ன பண்ணிட்டேன், அவன் கையில ஏற்கனவே நான் ஐநூறு ரூபா கொடுத்துட்டேன், அது எனக்கு தெரியாம அதை அவன் டைவர்ட் பண்ணிட்டான். மறுபடியும் அவன் கையில சில்லறை நானூத்தம்பது ரூபா கொடுத்துட்டேன். நானூத்தம்பது ரூபாயும் கொடுத்து துண்டையும் அவன் கையில கொடுத்து வழி அனுப்பி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் நைட் உட்காந்து நான் யோசிச்சு பாக்குறேன். அப்புறமா தான் சிசிடிவி கேமரா போட்டு செக் பண்ணி பார்த்தா அவன் இந்த மாதிரி திருட்டு வேலை பார்ப்பான். ஸோ இப்படி வர்ற ஆளுகிட்ட தயவு செஞ்சு ரொம்ப கவனமாயிருங்க. இப்போ யூபிஐ ஸ்கேன் பண்ணி இன்கேஸ் உங்கள்கிட்ட அந்த இப்போ மெஷினோடய நிறைய வருது இல்லைங்க, நிறைய வந்து மாசம் நூத்தம்பது ரூபா தான் சார்ஜ் வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நெட்வொர்க் சார்ஜஸ் மட்டும் வாங்குறாங்க. தயவு செஞ்சு அந்த காசு போனாலும் பரவாயில்ல விட்டுருங்க, அந்த மெஷின் வாங்கி வச்சிருங்க. இன்கேஸ் அவங்க ஸ்கேன் பண்ணி போட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த மெசேஜ் சவுண்ட் வரணும். சவுண்ட் பாக்ஸ்ல இருந்து சவுண்ட் வந்துருச்சுனாலும் நீங்க அந்த அமௌண்ட் நம்மளுக்கு கிரெடிட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி வந்தால் மட்டுமே அவங்கள விட்டுருங்க. அதை விட்டுட்டு ஒரு நம்பிக்கையில நம்ம பாக்குறதுக்கு ஒரு ஐயோ அவன் ஏதாவது நினைச்சுப்பான், பரவாயில்ல நல்ல மனுஷன் மாதிரி இருக்கான், அதெல்லாம் யாரும் நினைக்காதீங்க. ஆக்சுவலா வந்து பாக்குற அழுக்கா வர்றவங்க கூட அவங்களோட மனசு நல்லா இருக்கும், ஏமாத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நேர்மையா வந்து அப்படி இருப்பாங்க. ஆனா பாக்குறதுக்கு பயங்கர டீசெண்டா வருவான், ரிச்சா வருவான், ரிச்சா பேசுவான், கான்பிடண்டா பேசுவான், இல்ல நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிசிடிவி கேமரா கேமரா கூட செக் பண்ணி பாருங்க அப்படிலாம் கூட பேசுவான்.
அப்படி பேசுறவன் தான் திருட்டுத்தனம் பண்ணிட்டு போவான். ஸோ மக்களே, யாரையும் நம்பாதீங்க. யாரா இருந்தாலும் அவங்க ஸ்கேன் பண்ணி காமிச்சா கூட இன்கேஸ் மெஷின்ல வரலையா, நீங்க உங்களை இதுல போய் லாகின் பண்ணி செக் பண்ணி பார்த்தா அந்த அமௌண்ட் வந்துருச்சுன்னா தயவு செஞ்சு அனுப்புங்க மக்களே. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு, அதுவும் சின்ன கடைக்காரங்க, நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். ஸோ அந்த காசை வந்து எங்கேயும் தவற விட்டுறாதீங்க. பெரிய கடைக்காரங்க கூட இந்த மாதிரி இதுல சுத்தமா அவங்களுக்கு அந்த இழப்புன்றது வராது. அந்த திருட்டை கண்டு கண்டுபிடிக்கிறதுக்கு ஆயிரம் வழி வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆயிரம் திருடங்களை பார்ப்பாங்க, அதனால அவங்க வழி வச்சிருப்பாங்க. நம்மகிட்ட தான் வழிமுறைகள் இருக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம், இப்ப பெரிய பெரிய என்ன ஒரு ஸ்கேம், இன்னைக்கு மதியானம் தான் நான் ஒரு வீடியோ பார்த்தேன். பெரிய பெரிய பொட்டிக்காரங்க, பெருசா இருக்கிறவங்க, அவங்க பேரை யூஸ் பண்ணிட்டு அதே சாரீஸை வந்து ஏதாவது ஒரு வீடியோஸ் மாதிரியும் போட்டுறானுங்க, இல்ல வாட்ஸ்அப்ல ஏதாவது மெசேஜஸ் மாதிரி போட்டுட்டு ஆஹ் ஒரு பர்டிகுலர் சூப்பரா ஃபேமஸா இருக்க ஒரு நாலஞ்சு ஆளுங்களை எடுத்துக்கிறாங்க. அந்தந்த ஸ்டேட்ல எடுத்துட்டு அவங்க போட்டிருக்க சாரீஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு இவங்க தனியா வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு வச்சுட்டு இது எங்களோட பொட்டிக்கு அஃபிஷியலா ஏதாவது பண்ணிடுறான், வெப்சைட் கூட கிரியேட் பண்ணிடுறாங்க. அப்புறம் எப்படி நம்மளுக்கு அந்த டவுட் வரும்? வெப்சைட் கூட அதே பேர்ல ஏதோ ஒரு பேர்ல அப்படி போட்டுட்டு சிறுசா மட்டும் ஒரு இனிஷியலை மட்டும் மாத்தி விட்டு இன்னைக்கு தான் வெப்சைட் கிரியேட் பண்றது அவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? மூவாயிரம் ரூபா இருந்தா கூட ஈஸியா கிரியேட் பண்ணிடுறாங்க இல்லையா? அப்படி ஏதாவது பண்ணி கிளியரா சூப்பரா வச்சு மெசேஜஸ் அனுப்பி இப்ப இது நேரடியா நாங்க இது ஆஃபர்ல போட்டுட்டு இருக்கோம், இந்த சாரியோட ரேட் வந்து மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய், ஆனா இன்னைக்கு இந்த சாரி இந்த நம்பருக்கு கூப்பிட்டு நீங்க கால் பண்ணி பேசிட்டீங்கன்னா அதே சாரியை ஆயிரம் ரூபாய்க்கு தர்றோம், ஐநூறு ரூபாய்க்கு தர்றோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம மக்கள் தான் இப்படி ஆஃபர் கொடுத்தா வாங்கிடுவோம் இல்லையா? ஸோ அப்படி நிறைய பேர் ஏமாந்து ஒரு சூப்பரா இருக்க பொட்டிக் நேம் வந்துருச்சு, சரி ஓகே எங்க மேல டவுட் இருந்தா கூட எங்க வெப்சைட் போய் லாகின் பண்ணி பாருங்கன்னு சொல்லிடுறான். அங்கேயும் போய் நம்ம மக்கள் லாகின் பண்ணி பாத்துறாங்க. வந்தோடனே சரி ஓகே ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிருங்க, பண்ணோன்னே உங்களுக்கு ரெண்டு நாள்ல உங்களுக்கு புடவை அனுப்பிச்சு வச்சிடறோம் அப்படின்னு சொல்லிடுறான். வந்ததுக்கு அப்புறம் இப்படி ஆயிரக்கணக்கான பேர்ட்ட ஏமாத்தி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த நம்பர் as usual block.
அதுக்கப்புறம் ஆயிடுது.
நம்ம மக்கள் என்ன பண்றாங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஆஹ் திருப்பி கால் பண்ணி பாக்குறாங்க. அவங்களோட கஸ்டமர் கேர் கேர் நம்பரே எடுக்கிறாங்க. அதாவது அவன் கால் பண்ண நம்பருக்கு அடிச்சாங்கன்னா நம்பர் எடுக்கல, பிளாக், அவ்வளவுதான் முடிச்சு ஹத்தம். அதுக்கப்புறம் இவங்க அவங்களோட எந்த பேஜ்ல வாங்கினாங்களோ, அவங்க பேஜ் கிடையாது, எந்த பேஜ் பேரை கேள்விப்பட்டு ஏமாற்றப்பட்டார்களோ அவங்களோட கஸ்டமர் கேர் நம்பரை கால் பண்ணி பேசி, நான் அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவ்வளவு காசு போட்டேன், எனக்கு இன்னும் நீங்க சாரியா அனுப்பிச்சு விடல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கத்துனா அந்த ஏஜென்ட் அதை அதை அட்டன் பண்ற அந்த சேல்ஸ்மேன் வந்து சரி ஓகே அந்த ஸ்கிரீன்ஷாட் எங்களுக்கு அனுப்பிச்சு விடுங்க மேம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவங்க அந்த ஸ்கிரீன்ஷாட் அவங்களுக்கு ஷேர் பண்ணா அங்கதான் தெரியுது இது அவங்க நம்பரே கிடையாது, அஃபிஷியல் நம்பரே கிடையாது மேம், இது எங்க நம்பரே கிடையாது, யாரோ சொல்லி ஏமாத்திருக்கிறாங்க உங்களுக்கு. என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? அவங்கள அந்த கம்பெனி மேல கேஸ் போட முடியுமா? நம்ம ஏமாந்துட்டோம், அவ்வளவுதான் முடிஞ்சு. இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நம்ம மக்கள் எனக்கெல்லாம் அந்த லெவலுக்குலாம் கிடையாது, என் கடையெல்லாம் சின்ன கடை தான், எனக்கெல்லாம் அந்த வீடியோ தேவையில்லை அப்படின்னு மட்டும் விட்டுறாதீங்க. இன்கேஸ் நம்மளுக்கும் ஃபியூச்சர்ல ஆஃப் கோர்ஸ் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். ஸோ நம்மளும் ஒரு பெரிய லெவல் போகத்தான் செய்வோம். ஸோ இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனா நீங்க நம்ம பெருசா வளர்ற காலத்துல இன்னும் ஒரு வேற டெக்னாலஜியை போட்டு ஏமாத்த ஆரம்பிப்பான். பட் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, நம்ம பெரிய புட்டி கிடையாது, நம்ம எங்க ஒரு நாளைக்கு நம்ம கடைக்கு வர்றதே அஞ்சு பேர் பத்து பேர் வர்றான், ஒரு நாளைக்கு சுத்தமா கஸ்டமரே இல்லாம போடுறான், நம்ம இதுக்கு இதை கேள்விப்பட்ட, நம்ம இதுக்கு இதை காதுல போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே நினைக்காதீங்க.
எல்லா விஷயத்தையும் காதுல போட்டு வச்சுக்கோங்க. இன்னைக்கு இல்லைனாலும் கண்டிப்பா என்னைக்காவது இந்த விஷயம் கண்டிப்பா உதவும். யூபிஐ நம்ம கடைக்கு வந்து யாரும் ஸ்கேன் பண்ணி போடுறாங்க அப்படின்னு சொன்னாலும் அதையும் ப்ராப்பரா பக்காவா செக் பண்ணிட்டு உங்களுக்கு நீங்க பார்த்து செக் பண்ண வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் யாரும் இருந்தாலும் வெளியில அனுப்புங்க. இல்ல அவங்க போயிட்டு இருக்க அவங்க நடக்க விட்டு நான் செக் பண்ணி பாக்குறேன், அவங்கள பாவம் அவங்களை கேட்டு அவங்களுக்கு மனசு கஷ்டமாயிருமா, அதெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. திருட்டு பய அவனுக்கெல்லாம் நம்ம இறக்கப்படவே கூடாது. அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் நிப்பாட்டுங்க. நிப்பாட்டி வச்சு எனக்கு வந்துச்சா ஓகே கிளப்பி அமுச்சு விடுங்க. இல்ல அவன் நடக்க விட்டுட்டே ஓகே நம்ம செக் பண்ணி பார்த்துட்டே இருப்போம் அப்படின்னு சொல்றதுக்கு அவன் வண்டி எடுத்து கிளம்பிடுவான். அதுக்கப்புறம் அவன் செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அமௌண்ட் எல்லாம் போச்சுன்னா என்ன பண்ண? ஸோ இப்படி நிறைய பேருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருக்கும். அந்த மக்கள் இந்த வீடியோவும் ஒரு அவேர்னஸ் வீடியோ. கண்டிப்பா தயவு செஞ்சு இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷாப் வச்சிருக்கவங்களா சரி, இல்ல ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்ற மக்கள், நிறைய மக்கள் ரீட்டைல் இப்போ ஆன்லைன்ல தானே பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம பேர் கேட்டோம், பெருசு பெருசா இருக்க பொட்டிக்கா இருந்தாலும் சரி, இல்ல நம்ம பேர்லயே யாருக்கண்டா நம்மளே ஒரு இதா எடுத்து வச்சு சரி பெருசா இருக்கவங்கள போட்டா தானே ஏமாத்துறோம்னு நினைச்சிருவாங்க. பொட்டிக்கு மாதிரி இருக்கவங்கள கூட நம்ம யூஸ் பண்ணி போறோம்னு சொல்லிட்டு நம்மள கூட யாரும் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ தயவு செஞ்சு மக்களை இதை வந்து கண்டிப்பா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்து இன்னும் நிறைய அப்டேட்ஸ் அண்ட் எங்க போய் பர்ச்சேஸ் பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வேட்டை ஆரம்பமாயிடுச்சு. சோர்சிங் பண்ற அடுத்த லெவலும் போயிருச்சு. ஆஹ் அடுத்து இன்னும் நிறைய ஸ்டேட்ஸ் புதுசு புதுசாக பார்த்து வச்சிருக்கேன், போட்டுட்டு இருக்கிறேன். எனக்கு இப்பயும் எனக்கு செம்மையான பேர் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. சாரீஸ் எல்லாம் இப்போ நம்மளே வந்து நிறைய போடுறோம், எக்கச்சக்கமா மூவ் ஆகுது. இப்போ இந்த சாரீஸ் எல்லாம் பயங்கர ஃபேமஸா போயிட்டு இருக்கு. ஆஹ் இந்த colour orange colour and one more வந்து நம்ம படையப்பா படம் ரீ ரிலீஸ் பண்ணாலும் பண்ணாங்க. அதுல விண்டேஜ் கலெக்ஷன் சொல்லிட்டு அது ரம்யா கிருஷ்ணன் உடுத்திட்டு வர சாரீஸை கலர் கலரா சாரீஸ் வருது. அந்த சாரீஸ் எல்லாம் போட்டு இப்போ அந்த சாரீஸ் எல்லாம் ட்ரெண்டிங்ல ஆக போதுங்களாம் அப்படிலாம் கேட்டுட்டு இருக்காங்க மக்கள். ஸோ இந்த மாதிரி சாரீஸ் இதெல்லாம் வந்து இப்போ நிறைய நிறைய குரூப் சாரீஸே ஆர்டர் போட ஆரம்பிக்கிறாங்க நம்ம மக்கள். ஏன்னா இப்போ குரூப் சாரீ சீசனுங்க. அந்த college function time, Pongal time and farewell party இந்த மாதிரி இருக்கிறனால நிறைய பல்க் ஐம்பது சாரி நூறு சாரி சாரீஸ் பர்ச்சேஸ் பண்றாங்க. அண்ட் நம்மகிட்ட மக்கள் நிறைய எனக்கு நிறைய ஆதரவு தர்றாங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸ்லாம் இப்போ நம்ம ஆர்டர் போட்டாலே கிட்டத்தட்ட நம்ம வெண்டட்டு ஐம்பது பீஸ் நூறு பீஸ்னு சொல்லி அப்படி இப்போ பல்க் பல்காக ஆர்டர் போடுறோம். அண்ட் அஃப்கோர்ஸ் நீங்க என் கடைக்கு வந்தீங்கன்னா எந்த பீஸும் இருக்காது தான். ஏன்னா இன்னைக்கு பாத்துக்கோங்க, இவ்வளோ கலெக்ஷன்ஸ் ஃபுல்லா ரூம் ஃபுல்லா எனக்கு கலெக்ஷன் இருக்குதான். ஈவினிங் மேல நான் ஓப்பன் பண்ண பார்சல், இதே பார்சல் எனக்கு நாளைக்கு ஆஃப்டர்நூனுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா, ஈவினிங் மேல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா என் கடை எம்டியா தான் இருக்கும். அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கேன். பட் அதை எதையும் தப்பா நினைச்சுக்காதீங்க. என்னால நிறைய சோர்ஸ் பண்ணவும் முடியல, கிடைக்கிறத தான் என்னால வாங்க முடியும், வாங்கி பண்ணிட்டு இருக்கேன். நிறைய மக்கள் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்பதான் குரூப்ல போடுற போட்டு நீ அமௌண்ட் போடுறதுக்குள்ள நான் மெசேஜ் பண்றேன், சோல்ட் அவுட்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நிறைய மக்கள் பார்த்தோன்னா சட்னா புக் பண்ணிடுறாங்க, அது பல்க் ஆர்டர்ஸ்னு சொல்லிட்டு புக் பண்ணிடுறாங்க. பட் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தி செய்யற அளவுக்கு கண்டிப்பா சூப்பரா பண்றேங்க. அண்ட் இதெல்லாம் நம்ம கிறிஸ்மஸ் சாரீங்க. இந்த சாரி இப்போ நிறைய என்கிட்ட மக்கள் கேட்டிருந்தாங்க. அண்ட் ஸ்டாரோட சேர்த்து இதெல்லாம் பல்க் ஆர்டர்ஸ் தான், ஃபார்ட்டி பீசஸ் ஃபிஃப்டி பீசஸ்ன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய காதி சாரீஸும் நிறைய போயிட்டு இருக்கு, நல்லா பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து உங்களோட பேராதரவுனால மட்டும்தான் போயிட்டு இருக்கு. அண்ட் ஏன்ட்ட நம்ம இப்ப ஸ்டார்ட் பண்ணி இந்த ஹோல்சேல் ஸ்டார்ட் பண்ணி ஜஸ்ட் ஒன் இயர் தான் ஆகுது. இந்த டயத்துல நம்மகிட்ட அப்பதான் ஸ்டார்ட் பண்ணி சின்ன சின்ன லெவல்ல ஆரம்பிச்ச மக்கள் நிறைய மக்கள் இன்னைக்கு ஓரளவுக்கு சூப்பரா பெரிய ஓரளவுக்கு ரொம்ப பெரிய ஷாப்ஸ் கிடையாது, ஒரு ஒ- அடுத்த ஸ்டேஜ் போயிட்டாங்க, அடுத்த லெவல் போயிட்டாங்க. சின்ன பொட்டிக்கா வச்சிருந்தவங்க இன்னைக்கு ஆன்லைன்ல செமையா போட்டு அவங்களும் சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி நிறைய மக்கள் என்னோட சேர்ந்து நிறைய மக்கள் வளர்றத பாக்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நம்மளும் வளருவோம், அடுத்தவங்களையும் வளர்த்து விடுவோம். இதே மைண்ட் செட் நீங்களும் வச்சுக்கோங்க. நம்மளும் வளரணும், அடுத்தவங்களும் வளரணும். நம்ம நான் அடுத்தவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லக்கூடாது அப்படின்னு மட்டும் என்னைக்குமே நினைச்சிடாதீங்க. தெரிஞ்ச அளவுக்கு பாஸ் பண்ணுங்க. எப்படியா இருந்தாலும் ஒரு தெரிஞ்சுக்கிற மனுஷன் வந்து நம்ம சொல்லலாட்டினாலும் அவங்க எப்படியாவது தெரிஞ்சுப்பாங்க. நம்ம மூலியமா தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ நம்ம என்ன கொடுக்குறோமோ அந்த விஷயம் நம்மளுக்கும் வேணான்னு சொன்னாலும் கண்டிப்பா நம்மளுக்கு வரும். நம்மளும் சூப்பரா இருக்கும். ஸோ எல்லாரும் நல்லா இருப்போங்க. எல்லாரும் சூப்பரான ஒரு வளர்ச்சியை போவோம். ஒரு ஸ்டேஜ் போனதுக்கு அப்புறம் இப்போ ஓரளவுக்கு வளர்ந்துருக்கிற மக்கள் இன்னும் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா ஒரு மீட்டப் பண்ணுவோம், சக்சஸ் மீட்டப் பண்ணுவோம். அது எல்லாருமே உங்களை எல்லாத்தையுமே நான் பார்க்கணும். எல்லாருமே சூப்பரா பண்ணுவாங்க. That's all மக்களே, thank you so much for வாட்சிங் Voice of Vanigan. நான் அமீர். Thank you.